அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மலையானது ஒரு புறம் இருந்து பார்க்கும்போது ஆணாக தோற்றம் கொடுக்குமா, இதே வேறு புறம் இருந்து பார்க்கும்போது பெண்ணாக தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு சிவபெருமானுடைய சிறந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்கு அர்த்தநாரீஸ்வரர் மாதுருபாகர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த தல மூலவர் சுமார் 6 அடி உயரத்தில் உள்ளிடப்படாத சுயம்பு திருமேனியாக பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் மேற்கு நோக்கி காட்சி கொடுக்குறாங்க. தலையில ஜடா மகுடமும் தரித்து பூரண சந்திரன் சூடி கழுத்தில் ருத்ராட்சம் தாலி அணிந்து கையில் தண்டாயுதம் வைத்திருக்காங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அதாவது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடியது தான் இந்த கோவில். இந்த கோவிலில் ஒரு மிக பெரும் நாகத்தினுடைய, அதாவது 5 தலை நாகத்தினுடைய சிலை ஒன்று மிக பெரும் அளவில் வடிக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நிறைய நன்மைகள், குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது, மேலும் இது பற்றிய ஆச்சரியமான நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தா சுமார் 1000 அல்லது 2000 ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் இந்த நாட்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த கோவில் திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் நாகதோஷம், ராகு கேது தோஷம், கலச சர்ப்ப தோஷம், கலஸ்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த தோஷமெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். செங்கோடு மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருச்செங்கோடு என்பதற்கு அழகிய இறைத்தன்மை பொருந்திய செந்நிற மலை அப்படின்னு பொருள்படுது. செங்குத்தான மலை என்றும் பொருள்படுது. மலையினுடைய பெயரே இந்த ஊருக்கு பெயராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிவன் கோவிலில் லிங்கம் இருக்கிறது மரபு தான். ஆனால் இங்கே மலையே லிங்கமாக கருதப்படுவதால் மலைக்கு எதிரே ஒரு பெரிய நந்தி ஒன்று அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த மலையில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஆதிகேசவ பெருமாள் இங்கு செங்கோட்டு வேலவரும் அருள் அளிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒற்றுமை விரதம் இங்கு மேற்கொள்ளப்படுது. இந்த மலையை பௌர்ணமி நாட்களில் வலம் வந்தாங்க அப்படின்னா கைலாயத்தையும் வைகுண்டத்தையும் வலம் வந்த பலன் கிடைக்கும் என்பதுதான் மிகப்பெரிய நம்பிக்கை. கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ இந்த கோவிலில் கேதார கௌரி விரதம், புரட்டாசி வளர்பிறை விரதம் இவையெல்லாம் மேற்கொள்கிறாங்க. குறிப்பிட்டு 21 நாள் கடைபிடிக்கப்படுது.
இங்கு மிக பெரும் அதிசயம் என்ன அப்படின்னா நாக சிலை அப்படின்னு பார்த்தோம். இந்த நாக சிலை அப்படின்னு பார்க்கும்போது 60 அடி நீளத்தில் 5 தலை நாகத்தினுடைய சிலை இந்த கோவில் படிக்கட்டு அருகில் அமைக்கப்பட்டிருக்கும். நாகதோஷம் இந்த போன்ற தோஷம் இருக்கிறவங்களாம் இங்கே போய் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தோம். நாகத்தின் அருகில் அமைந்திருக்கக்கூடிய 60 படிக்கட்டுகளை சத்திய படிக்கட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பல வழக்குகள் இந்த படிக்கட்டில் தீர்க்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த 60 அடி நீள பாம்பு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இது ஒரு சிலையாக மிகப்பெரும் ஒரு ஆச்சரியமாக காணப்படுது. ஆனால் முன்பொரு காலத்தில் இது சிவனை காப்பதற்காக இந்த நாகம் இருந்தது அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்டு. இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தா திருமண பிரச்சனையே நிறைய பேருக்கு இருக்குங்க. அதே போல் திருமணம் ஆனாலும் கூட அதுக்கு பின்னாடி கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் திருமண தடையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு முறை இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. மேலும் திருமணத்துக்கு உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்குது அப்படின்னா கூட அந்த தோஷம் நீங்கி போகும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாகவே இருக்குது அல்லது பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறவங்க கூட இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு மேலே சக்தி இல்லையே சிவன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒற்றுமை போல ஒற்றுமை நிலவும் என்பது மிகப்பெரிய நம்பிக்கை. இதனால் புதுமண தம்பதிகள் கூட முதல் முதலாக இந்த திருச்செங்கோடு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிற வழக்கம் அங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டார மாவட்டங்களில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருச்செங்கோடை சேர்ந்தவங்க அல்லது நீங்கள் இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரரே போற்றி, அதே போல் ஓம் நமச்சிவாய என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதே போல் இந்த கோவில் பற்றி பார்க்கும்போது அடிவாரத்தில் இருந்து சுமார் 650 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த மலை கோவிலுக்கு செல்லக்கூடிய பாதை 1200 படிகளை கொண்டிருக்கு. கிழக்கு மேற்கில் 262 அடி நீளமும் தெற்கு வடக்காக 201 அடி நீளமும் கொண்ட இந்த கோவில். இதன் வடக்கு வாசல் ராஜகோபுரம் கிட்டத்தட்ட 84.5 அடி உயரத்தோடு 5 நிலைகளோடு அமைக்கப்பட்டிருக்கு. கிழக்கு மேற்கு தெற்கு திசை இந்த கோவிலுக்கு வாசல் உண்டு. அவற்றில் தென் திசை வாசலுக்கு மட்டும் சிறு கோபுரம் ஒன்று இருக்கும். செங்கோட்டு வேலவர், அர்த்தநாரீஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள் அப்படின்னு 3 தெய்வங்களுடைய சன்னதிகள் கொண்டது தான் இந்த ஆலயம். இந்த மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி மேற்கு நோக்கி இருக்கும். ஆனால் சன்னதிக்கு முன் வாசல் கிடையாது. மாறா 9 துவாரங்கள் கொண்ட கல்லாலான பலகணி இங்கு இருக்கு. சன்னதியினுடைய முன் மண்டபத்தில் ஆமை மண்டபம் ஒன்று இருக்குங்க. இந்த கோவிலினுடைய தூண்கள், மண்டப சுவர்கள் என எல்லா பகுதிகளுமே அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்டிருக்கும். இது ரொம்பவே குறிப்பிடத்தக்க விஷயம்.
படிக்கட்டுகள் வழியில் நம்ம மலைப்பகுதிக்கு போனோம் அப்படின்னா அந்த பாறையில் செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாகர் சன்னதி ரொம்பவே பிரசித்தி பெற்றிருக்கு. நாகதோஷங்கள் நீங்குவதற்கு இங்கு பக்தர்கள் அதிக அளவில் வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் ஆதிசேஷன், மகாவிஷ்ணு ஆகியோர் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. ஆதிகேசவ பெருமாள் என்ற பெயரில் மகாவிஷ்ணு தனி கோவில்லையே காட்சி கொடுக்கிறாரு. வைகாசி பிரம்மோற்சவத்தின் போது இவருக்கு தனியே கொடியேற்றி 10ஆம் நாள் திருக்கல்யாணமும் பிறகு தேரோட்டமும் இங்கு நடத்தப்படுவது வழக்கம். சிவராத்திரி அன்னைக்கு இரவில் இவருக்கு 4 கால பூஜைகள் நடப்பது விசேஷம். ஏகாதசி நாட்களில் கருட சேவை சாதிப்பார். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பற்றி நிறைய விஷயங்களை நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு தம்பதியினுடைய மகன் வாய் பேசவே இல்லையா. அதாவது அவர்கள் திருச்செங்கோடு உமையொரு பாகனை வழிபட்டு உமைபாகன் என்னும் மகனை பெறுகிறாங்க. அதாவது நான் குழந்தை பிறந்தா நான் இந்த பெயர் வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிக் கொண்டு அந்த பெயர் வைக்கிறாங்க. உமைபாகனுக்கு 5 வயது ஆகியும் பேசாமல் ஊமையாகவே இருந்திருக்கிறான். அப்பிறகு தேரோட்டத்தில் கலந்து கொண்டு தேர்காலில் மகனை உருட்டி விட்டுருக்காங்க. உமைபாகன் மீது தேர் ஏறி சென்ற பிறகு அவன் பேச தொடங்கினான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதிசயத்தின் சாட்சியாகத்தான் அந்த இடத்துல மடம் நிறுவி தான திருப்பம் செய்து வராங்க என்றும் ஒரு கருத்து இருக்கு. அவர்களுடைய மரபுல பிறந்தவர்கள் ஒன்றிணைந்து திருச்செங்கோடு மலை மீது ராஜகோபுரம் அமைத்து தந்திருக்கிறாங்க என்றும் ஒரு கருத்து இருக்கு. குறிப்பிட்டு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் தமிழக சிறப்பு கலைத்திறனுக்கு ஒரு சிறந்த உறைவிடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலினுடைய வெளிப்பிரகாரத்தில் குதிரை அல்லது யாழி மீது இருக்கக்கூடிய வீரர்களை தாங்கிய சுமார் 30 ஒற்றை கற்தூண்கள் சிற்ப வேலைப்பாடு மிக்கவையாக இருக்கும். செங்கோட்டு வேலவர் சன்னதி முன்பு இருக்கக்கூடிய மண்டபத்தில் வீரபத்திரர், மன்மதன், ரதி, காளி முதலிய ஒற்றை கல்லினாலான சிற்பங்கள் இருக்கும். இந்த மண்டபத்தின் கூரை பகுதியில் கல்லினாலான கவிழ்ந்த தாமரை மலர், கிளிகள், கல் சங்கிலிகள் ஆகியவை சிற்ப வினோதங்களோடு இங்கு காட்சி கொடுக்கும். அர்த்தநாரீஸ்வரர் கோவில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி மலையின் மீது அமைந்திருக்கும். இந்த கோவில் ஈரோட்டிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் சேலத்திலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கும். மலையினுடைய அடிவாரத்தில் திருச்செங்கோடு கைலாசநாதர் கோவில் ஒன்று இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நீங்களும் இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இங்கு சுமார் 6 அடி உயரத்தில் அந்த சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. திருச்செங்கோடு தலம் அப்படின்னு பார்க்கும்போது இறைவனிற்கு அர்த்தநாரீஸ்வரர் என்றும் அம்பாளுக்கு பாகம் பிரியாள் என்றும் பெயர் வழங்கப்படுது.
இங்கு நாம் ஒரு முறை போயிட்டு வந்தோம் அப்படின்னா போதும், நமக்கு இருக்கக்கூடிய தோஷமெல்லாம் நீங்கி போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் இங்கே நிறைய பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் கூட மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பல சிறப்புகளும் அதிசயங்களும் நிறைந்த இந்த திருச்செங்கோட்டு மலையில் 5 தலைகளுடன் கூடிய ஆதிசேஷன் உருவம் இருக்கிறது. இதில் மஞ்சளும் குங்குமமும் கலந்து பூசி பக்தர்கள் வழிபாடு செய்கிறாங்க. இதனால் நாகதோஷம் நீங்கும் என்பதும் ஒரு ஐதீகமாக இருந்து வருது. நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செங்கோடு கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.